சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். Iraiva ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி ஒரு ஆண் ராசின்னு சொல்லலாம், ஸ்தர ஸ்திர உபய ராசின்னு சொல்லலாம், நெருப்பு நிலம் காற்று ராசின்னு சொல்லலாம், அற்புதமான படித்த ஜாதகம்னு சொல்லலாம். நிறைய பேருடைய ட்ரீமு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், லா படிக்கணும், கலைத்துறையில் பிரகாசிக்கணும், காவல்துறையில் பிரகாசிக்கணும். இப்படி ட்ரீமோட இருக்க வேண்டிய குழந்தைங்க யாருன்னா மிதுன ராசி குழந்தைங்க தான். பண்புள்ள ஜாதகம், படித்த ஜாதகம். ஆனால் படித்ததுக்கு உண்டான வேலை வெட்டி அமைகிறது கஷ்டம். ரேங்க் நம்பர் ஒன்று வாங்குவீங்க, படிப்பில் செம்ம ஆக்டிவாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்திற்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஆகாது. இது விதியும் கூட. ஏன்னா நீங்க குருவுடைய சாரத்துல பிறந்திருந்தீங்கன்னா படிப்புல சின்ன வயசுல செம்ம பிரில்லியண்டா இருந்திருக்கக்கூடிய தருணம் உண்டு. ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கும் தகப்பனுக்கும் ஆகாது. இல்ல தகப்பனுக்கு கண்டன் கூட சொல்லலாம். இப்படியாம்பட்ட ஒரு தருணமும் இந்த வயசுக்குள்ள ஆகும். ஆனா படிச்சு பண்புள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் டாக்டர்னு பெரிய படிப்பு வரக்கூடிய தருணம் இந்த மாசம்தான் உண்டு. ஏன்னா உங்க ராசியில தான் இன்னைக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்திருக்கு. சூப்பரா இருக்க போறீங்க நீங்க தான். நம்பர் ஒன் குரு பலனும் உங்களுக்கு தான் உண்டு. ஆனா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது காதல் பண்ணீங்கன்னா அந்த காதல் மேல முழுமையான ஸ்ட்ராங் வச்சுக்குவீங்க. எம்ம என்னுடைய வாழ்க்கையே இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய நேரமும் உண்டு. ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல மிதுன ராசியில உள்ள ஒரு பெண்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல சனி பகவான் தசை முடிஞ்சு புதன் தசை நடக்கும். அந்த புதன் தசை நடக்கும் போது மாமியாரும் மருமகளையும் விட்டு தனியா போய் குடும்பம் நடத்துன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள் வரக்கூடிய ஒரு ராசியும் நீங்க தான். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கும் அண்ணன் தம்பிக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல தான் ஆகாது. ரொம்ப கவனமா இருக்கணும் மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா நீங்க நினைச்சதை சாதிக்கணும்னு சொல்லக்கூடிய தருணம் உடையவங்க, தேக பலன் உடையவங்க, தெய்வ பலனும் இருக்கும், கோயில் கோயிலா சுத்தணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் இருக்கும். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க தான். மிதுன ராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. நீங்க உங்க குலதெய்வத்தை வழிபடணும். மிதுன ராசிக்காரங்களுடைய அம்மாவுக்கு இப்ப நேரம் சரி இருக்காது.
அவங்களுடைய உடம்ப கொஞ்சம் கேர் பண்ண வைங்க. அவங்க மேலே கொஞ்சம் கேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்கள கஷ்டப்பட்டு பெற்று படிக்க வச்சிருக்கவங்களுக்கு இன்னைக்கு உடல் சூழ்நிலை காது வலி வரலாம், பல்லு வலி வரலாம், உடல் சம்பந்தப்பட்ட குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்க வீட்டில் பணம் காசு நகை நட்டுங்கள் காணாம போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்க ஜாதகத்துல பலமா இருக்காரு. குரு கடாட்சியம் இருக்கணும். நகைங்களை அடமானம் வச்சீங்கன்னா திருப்ப முடியாது. நகையை அடமானம் வைக்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையை நீங்க ஓட்டிக்கணும் இந்த மாசம். இந்த மாசம் பொதுவாகவே ராகு பகவான் வந்து உங்க ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்காரு. குரு பகவான் ஜென்மத்துல இருக்கிறாரு. நீங்க தான் நினைச்சது நடக்க போகுது. படிச்ச பிள்ளைங்களுக்கு நல்லா படிச்ச வேலை, திருமணமே கால தாமதமானவங்களுக்கு ஒரு திருமண ஏற்பாடும் உண்டு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில பெண்கள் இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரியறதுக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. அனுசரிச்சு போங்க. கணவனே மாமியாரோ திட்டினா கூட அனுசரிச்சு போனீங்கன்னா தான் உங்க வாழ்க்கையானது பிரதிபலிக்கும். இன்னைய பொறுத்த வரைக்கும் ஆணோட பெண்கள் தான் நிறையா சம்பாதிக்கிறீங்க. அப்ப பெண் நம்ம நிறையா சம்பாதிக்கிறோன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இல்லாம ஒட்டுணர்ந்து போனா தான் உங்க வாழ்க்கை சிறக்கும். இல்லைன்னா வாழ்க்கை சிறக்காது. மிதுன ராசி பொதுவாகவே சித்தர் ஜாதகம், சிஸ்டர் ஜாதகம், கன்னியாஸ்திரி ஜாதகம். ஏன்னா ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு திருமணம் நடந்து அடுத்து டிவேஸ் ஆச்சுன்னா உங்க ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய இன்டென்ஷனே வராது. முத பண்றக்கூடிய காதல் பிளாப் ஆயிடுச்சுன்னா அடுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய ஆசைகளே வராது. இப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன்னு சொல்லி உழைச்சி உழைச்சி உங்க குடும்பத்துக்கு தான் கொடுப்பீங்க. அந்த மாதிரி நேரமும் இப்ப நடக்கு. குருங்கேட்டாவே சன்னியாசி, குருங்கேட்டாவே தவயோகி, குருன்னாவே சித்தர். உங்க வாழ்க்கையை தெளிவான முறையில பொறுமையா கொண்டு போகணும். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கணும். புதனுடைய ஆதிக்கம் உடையது. புதனுக்கும் குருக்கும் ஆவாது. கொஞ்சம் தலைவணங்கி நவ கிரக கோயில்களுக்கு போய் முறையான வழிபாடுகளை பக்குவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் இந்த வருஷம் உங்களுக்கு யோகம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தெளிவா யோசிக்கக்கூடிய ஜாதகம். பசியும் கேட்டா போட்டிருக்கிற கையில வச்சுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டு ஏமாளியா இருக்க வேண்டிய ஒரு ஜாதகம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தெளிவான அமைப்பு இருந்தா தான் இந்த வருஷத்தை நீங்க பீட் பண்ண முடியும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஆன்மீக சம்பந்தப்பட்டதுல ஞானங்களை வளர்த்துக்கணும். ஒன்று தானம் பண்ணுங்க, இல்லை தவம் பண்ணுங்க, இல்லை நீங்க பிறந்த திதி அன்னைக்கு தானம் கொடுங்க, பதினஞ்சு நிமிஷம் தவம் பண்ணுங்க. ரொம்ப கவனமா இருக்கணும் மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசியில பெண்கள் இருந்தீங்கன்னாலும் உங்களுடைய தன்மைக்கு ஏத்த கணவன் அமைகிறது கஷ்டம்.
நீங்கள் மேட்டுக்கு இழுத்தா அவர் பள்ளத்துக்கு தான் இழுப்பார். உங்கள் பேச்சும் அவர் பேச்சும் எடுபடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அலசி ஆராய்ஞ்சு அற்புதமான ஒரு வரனை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். காதல் பண்ணீங்கன்னா நிற்கிறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் பிரச்சனையும் இருக்குது. நீங்கள் கெட்டிக்க போகிற ஆணுடைய வீட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிபதி புதன் பகவான் தான், காதல் கிரகம்தான், சினிமா கிரகம்தான். சிரிச்ச முகம் சீதேவியா இருப்பீங்க, பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணம் உங்க ஜாதகத்துல உண்டு. நீங்க உங்க தாய் தகப்பனை அரவணைச்சு போங்க. தாய் தகப்பனுக்கு பிரச்சனை வர மாதிரி இருந்தா ஒதுங்கி நில்லுங்க, இல்லைன்னா தகப்பனுக்கும் உங்களுக்கும் தான் ஆகாது. ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய தருணம் உண்டு மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசி பண்புள்ள ஒரு ஜாதகமும் கூட, படித்த ஜாதகமும் கூட. நிறையா ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் உங்கள் ஜாதகம்தான். அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையில் வேலை பார்க்கக்கூடியவங்களும் உங்கள் ஜாதகம்தான். மேன்மை வரக்கூடிய வருஷம் இந்த வருஷம், இந்த மாதம். காற்றுள்ள போதே தூத்திக்கல் சொல்லக்கூடிய தருணத்துல குரு பலன் இருக்கு. குரு பார்த்தா கோடி நன்மை உண்டு. உங்க வாழ்க்கை தெளிவான அமைப்புல வரக்கூடிய தருணம் உண்டு. நீங்க தான் உங்க குலதெய்வத்தை வழிபடணும், உங்களுடைய முன்னோர் வழிபாடை பண்ணணும். இதெல்லாம் முறையா பண்ணாதான் வாழ்க்கை தெளிவாகும். கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கை இருக்கு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இன்ஸ்டன்ட் நடக்கும். ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள ஒரு ஆக்சிடென்ட்டும் நடக்கும். இடுப்புக்கு கீழே பலம் இருக்காது. அதனால உங்க முன்னோரை வழிபட்டு வந்தீங்கன்னா தெளிவான அமைப்பு கிடைச்சி உங்க வாழ்க்கை மேன்மை தரக்கூடிய நேரம் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.